வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏனாதிநாத நாயனாரோட சிவபக்தியை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சோழ நாட்டு எயினனூர்ல ஈழக்குல சான்றோர் குலத்துல ஏனாதிநாதர் அப்படின்ற ஒரு பெரியார் ஒருத்தர் இருந்தாரு. அரச குடும்பத்தினருக்கு வாழ்வித்தை கற்றுக் கொடுப்பதுதான் அவரோட தொழிலா இருந்துச்சு. அதுல கிடைத்த வருமானத்தை சிவனடியார்களுக்கு செலவிட்டு வாழ்ந்து வந்தாரு. அதே மாதிரி ஏனாதிநாதரோட பங்காளியான அதிசூரன்றவனும் வாழ்வித்தை கற்றுக் கொடுக்கிற தொழில் செஞ்சுட்டு வந்தான். அவன் தன்னை விட தொழில சிறந்து விளங்கும் ஏனாதிநாதன் மேல பொறாமை கொண்டான். அதனால ஊர் மக்கள் முன்னாடி அவரை எதிர்த்து வாட்போர் புரியவும் துணிஞ்சான். ஒரு நாள் அதிசூரன் தனது மாணவர்களோடும் நண்பர்களோடும் ஏனாதிநாதரோட வீட்டுக்கு வந்தான். வாசல்ல நின்னுக்கிட்டு வலுக்கட்டாயமா தன்னோட போரிடும்படி அவரை அழைச்சான். அழைப்பை ஏற்று ஏனாதிநாதர் போர்க்கோலத்தோட வெளியே வந்தாரு. அப்ப அவரோட மாணவர்களும் நண்பர்களும் அவருக்கு துணையா வந்து சேர்ந்தாங்க. பிறகு அவங்க ஒரு போர்க்களம் போய் ஒருத்தரை ஒருத்தர் தங்கள் சேனைகளோட எதிர்த்து போரிட்டாங்க. அந்த போர்ல பல வீரர்கள் மடிஞ்சு போனாங்க. அதனால கோபித்த ஏனாதிநாதர் அதிசூரனோட படை வீரர்களையும் அவனையும் கடுமையா எதிர்த்து போர் செஞ்சாரு. ஏனாதிநாதரால பல பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னும் பல பேரும் பயந்து ஓடி போயிட்டாங்க. அதை பார்த்ததும் அதிசூரனும் போரிட்டு கடைசியில அவரை வெல்ல முடியாம எஞ்சிய தன் படையோடு தப்பி ஓடி போயிட்டான். தோற்றோடிய அதிசூரன் தன் வீட்டுக்கு போனான். தன்னோட தோல்விக்கு வருந்தினான். வெறும் தரையில படுத்துக்கிட்டான். இரவெல்லாம் கண் விழிச்சு சிந்திச்சான். சூழ்ச்சி செஞ்சாவது ஏனாதிநாதரை வென்றே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தான். மறுநாள் ஒரு ஆள் மூலமா படை இல்லாம தனியா ரெண்டு பேரும் போர் செய்வோம் அப்படின்னு ஏனாதிநாதருக்கு அதிசூரன் சொல்லி அனுப்பினான். அதை கேட்ட ஏனாதிநாதர் இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சு யாருக்கும் தெரியாம போர்க்கோலத்தோட அதிசூரன் சொன்ன அந்த இடத்துக்கு போனாரு. எப்பவுமே திருநீர் அணியாத அதிசூரன் நல்லா நெத்தியில திருநீர் பூசிக்கிட்டு போருக்கான ஆயுதங்களோட அங்க வந்தான். தன்னோட நெற்றிய கேடயத்தால மறைச்சுக்கிட்டு அவரோட போரிட்டான். கடைசியில போரில் வென்ற ஏனாதிநாதர் அவனை கொல்ல வாள ஓங்கினாரு. சட்டுன்னு அப்ப அதிசூரன் தன்னோட நெற்றியை மறைத்த கேடயத்தை விளக்கினான். ஏனாதிநாதர் அவனோட நெத்தியை பார்த்தாரு. ஐயோ, நான் கெட்டேன். இதுக்கு முன்னாடி இவனோட நெத்தியில காணாத சிவசின்னத்தை இப்ப பாக்குறேன். இதை விட வேற என்ன வேணும்? இவர் என் சிவபெருமானின் சீரடியார் ஆகிவிட்டார். இவர் என்னை கொல்ல விரும்பி வந்தால் அது நிறைவேறட்டும் அப்படின்னு தீர்மானிச்சு தன்னோட வாளையும் கேடயத்தையும் வீசி எறிய நினைச்சாரு. ஆனா மறுகணமே சிவனடியாருக்கு நிராயுத பாணியை கொன்றதா பழிசொல் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு ஒப்புக்காக அதிசூரனோட போரிட்டாரு. உடனே பாதகனான அதிசூரன் தன்னோட வாளால் அவரை கொன்னு தன்னோட எண்ணத்தை நிறைவேற்றிக்கிட்டான். ஏனாதிநாத நாயனார் சிவனடியார்கிட்ட கொண்டிருந்த பேரன்பை கண்ட சிவபெருமான் அந்த கணமே அவருக்கு காட்சி தந்தாரு. அந்த காட்சியை கண்டு நாயனார் இறைவனோட திருவருளை பெற்றாரு. சிவபெருமான் அவர்கிட்ட, நீ நம்மை விட்டு என்றென்றும் பிரியாத பெருவாழ்வை பெறுவாயாக அப்படின்னு அருளினாரு. பின்பு இறைவன் பொன்னம்பலம் போய் சேர்ந்தாரு. ஏனாதிநாத நாயனார் சிவனாரோட திருவடி சார்ந்து பேரின்பம் பெற்றாரு. நன்றி, வணக்கம்.